ஹெல்மெட்டை கழட்டு, ஹெல்மெட்டை கழட்டு, கிட்ட வா. என்னுடன் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் ஒரு உற்ற உறுதுணையாக தொடர்ந்தும் பயணிக்கும் நண்பன் வைகுந்தன் அவர்கள் ஒரு பல்கலைக்கழக மாணவனாக இருந்த காலகட்டங்களில் தன்னுடைய சக நண்பர்களுடன் சேர்ந்து என்னுடன் களமாடிய எனது நட்புக்குரிய வைகுந்தன் அவர்கள் இந்த சாவகச்சேரி போலீசாரால் என் மீது ஏற்படுத்தப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டை எதிராக தன்னாலான அனைத்து முயற்சிகளையும் செய்து இன்றைக்கு நான் வெளியிலே வந்து உங்களுக்கு உங்கள் முன் தோன்றுவதற்கு உதவி புரிந்தவர். எங்களது பயணம் உறுதியுடன் தொடரும். இது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் இப்போதான் வந்து என்ற பைசிக்கிள் எடுத்த நான் முதல் பைசிக்கிள் எடுத்த தெரமாட்டன் என்று சொன்னவ என்ற போலீஸ் என்ற துறப்பை தெர சொல்லி கேட்டவ அதையும் அவ கஸ்டடிக்கு போட்டு இது பண்ணுற மாதிரி ஒரு பிளானில் நான் போலீஸ் துறப்பை தரமாட்டேன். நான் பிறகு ஓய்ஸோட ரெண்டு மூணு தரம் ஓய்ஸ் முதல் அப்படித்தான் பிளான் பண்ணவர். பிறகு ரெண்டு மூணு தரம் காய்ச்சிட்டு பிறகு காமினி என்று என்னை பிடிச்ச ஆஃபீஸர் எஸ்ஐ காமினி, அவர் பாவம் நல்ல மனுஷன். அவர் தன் அவரால் தெரியும் தானே போலீஸ் என்றால் என்னென்று, அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஜீரோ பீனட். அவர்களால் உண்மைக்கு சார்பாக நியாயத்துக்கு சார்பாக பேச விரும்பினாலும் முடியாத ஒரு சூழ்நிலை தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். அதுதான் போலீஸில் சிஸ்டம் சிஸ்டம் அப்படி தான் இலங்கை போலீஸில். இன்றைக்கு நான் சாவகச்சேரி போலீஸுக்கு முன்னுக்கு நிற்கிறேன். இப்போ தான் எடுத்த நான் என்னுடைய பயணம் ஆரம்பமாகிறது.
எனது பாதுகாப்பு சம்பந்தமாக எனக்கு ஒரு அச்சம் இருக்குது. போக்குவரத்தில் எனக்கு ஒரு நம்பிக்கை இனங்கள் இருக்குது. அதால் நான் அந்த ஆன்லைனில் போட்டுட்டு நான் போகிறேன். அது நான் பேசினா தானே பேசினா தானே போல நான் போய்க்க போகிறேன், விரைக்க வர்றேன், அவ்வளவுதான். ஆனால் இது ஒரு இந்த அடக்குமுறைகள் எங்களது மக்கள் மீது ஏவிவிடப்படும் அடக்குமுறைகளுக்கு எதிராக நாங்கள் வட முதலாவதாக வடமாகாணத்தில் வியாபித்த ரீதியில் நாங்கள் இதற்கான ஒரு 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 அமைப்பு பலமாக அடக்குமுறைக்கு எதிரான அமைப்பு தனது உறுப்பினர்களின் ஊடாக செயற்பாடுகளில் மிக விரைவில் இறங்கவிருக்கின்றது என்பதையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அன்பு தம்பி அர்ஜுனாவின் சாவகச்சேரி ஆஸ்பத்திரி பேஸ் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமாக அவர் வெளிக்கொணர்ந்த அந்த விடயமும், அதன் பின்னர் மன் மன்னாரில் அவர் வெளிக்கொணர்ந்த அந்த விடயத்துக்கு பின்ன பின்னால் நாங்கள் இருந்தோம், அவருக்கு உதவியாக இருந்தோம். மற்றும்படி அவரால் அவரால் வெளிக்கொணரப்படுகின்ற, அவரால் பேசப்படுகின்ற எந்த ஒரு சம்பந்தங்களுக்கும் நாங்கள் அவருக்கு பின்னால் இல்லை. இனியும் அவர் ஏதாவது ஒரு சரியான நியாயமான விடயங்கள் வெளிக்கொணர்வாராக இருந்தால் மக்களோடு மக்களாக அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அவர் அவருக்கு ஆதரவு வழங்கும். அதை தவிர இன்றைக்கு உண்மையாகவே ஒரு உண்மையை நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். அர்ஜுனா இந்த சாவகச்சேரி ஆஸ்பத்திரி விடயம் சம்பந்தமாக வெளிக்கொணர்ந்ததன் பின்னர் அவருடைய எம்எஸ் அட்மின் என்ற பதவி பறிக்கப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக மட்டும் நாங்கள் கருத்தில் கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக நான் அமைச்சரோடும் காய்ச்சினான், இன்னும் பல விடயங்களும் முன்னெடுப்போம். அவர் அந்த சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு ஒரு எம்எஸ் அட்மினாக அவரை அனு அவரை மீள நியமிக்க வேண்டும் என்பதில் எங்களிடம் எங்களிடம் அசையாத உறுதியான ஒரு ஆதரவும் கருத்தும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் ஒரு உண்மை நிலையை வெளிக்கொணர்ந்ததுக்காக ஒரு ஒரு ஏதுமற்ற ஒரு எம்எஸ் அட்மின் ஒரு மருத்துவர் பாதிக்கப்பட முடியாது. அதுதான் எங்களுடைய கருத்தும், அது அதுக்கான உறுதியாகவும் நாங்கள் செயற்படுவோம். நாங்கள் இப்போ போலீஸ் நிலையத்தில் நின்று நாங்கள் வலிக்கிறோம். என்ற நண்பர்கள், சாவச்சேரி நண்பர்களை சந்திக்கப் போகின்றேன். ஆனால் எல்லாம் நான் உண்மையாகவே அன்றைக்கு வந்தது ஏகப்பட்ட மக்களின் விருப்பத்தை எதிர்பார்ப்பை கருத்தில் கொண்டு எனக்கும் ஒரு ஆதங்கம் இருந்தது. ஒரு மக்களுக்காக ஒரு உண்மை நிலைய உண்மை விடயத்தை உண்மையை வெளிக்கொணர்ந்த ஒரு மருத்துவர் எம்எஸ் அட்மின், அவற்றை பதவி பறிக்கப்பட்டிருக்குது, பதவி இல்லாமலாக்கப்பட்டிருக்குது. அவர் மருத்துவராக, ஒரு சாதாரண ஒரு மருத்துவராக பிரதிநியாக்கு மாற்றலாகி அவருக்கு அங்கே இது கிடைச்சிருக்குது. ஆகவே அது சம்பந்தமாக நிரம்பிய கவலை எங்களோட மனத்தில் இருக்குது. அவர் எதை எப்படி சொல்லி இருந்த பொழுதிலும் அந்த விடயம் சம்பந்தமாகவும் அவருடைய உயிர் மீது எங்களுக்கு நிரம்பிய அக்கறை இருக்குது. அது எப்போதும் இருக்கும். அவருடைய அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்களோ அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்கு பின்னாலோ அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்போ அல்ல தம்பி தம்பிராஜாவோ இல்லை. அன்பு தம்பி மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவின் மருத்துவர் ரீதியிலான உண்மைகளை கண்டறிந்த அந்த உயர்ந்த விடயங்களுக்காக இன்றைக்கு நாங்கள் பின்னுக்கு நிற்கின்றோம். வேறு எந்த ஒரு தனிப்பட்ட விடயத்துக்கு பின்னால் நாங்கள் இல்லை. நான் நானும் எனது நண்பர்களும் சாவச்சேரியை சேர்ந்த எனது நண்பர்களும் அந்த விடயத்தில் மிகவும் அக்கறைப்பட்டிருந்தோம், செயலாற்றியிருந்தோம். இன்றைக்கு நான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறேன். நீதிமன்றத்தினால் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். வழக்கு வாரம் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி இருக்குது. அதையெல்லாம் எதிர்கொள்வோம். அபாண்டமான குற்றச்சாட்டு, எந்தவித ஆதரவும் இல்லாமல் அபாண்டமான குற்றச்சாட்டு. இப்படி கனபேரை, ஏகப்பட்ட மக்களை நான் உள்ள கனபேரை சந்தித்தேன். ஏகப்பட்ட மக்கள் நியாயமற்ற குற்றச்சாட்டுகளின் மத்தியில் சிறை வாய் வாழ்க்கை வாழுகின்றார்கள். இவர்களுக்காக இப்பேற்பட்ட அடக்குமுறைகளுக்கு எதிராக நாங்கள் பலமாக செயலாற்றுவோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.